காங்கேயம் காளை தான் ரெண்டுமே, செவலக்காளை. ஐயா என்ன ரேட்டியா? என்ன ரேட்டியா? 30 ரூபா. ஐயா 30,000 ரூபா சொல்கிறாங்க. அருமையான காங்கேயம் காளை 30,000 ரூபா சொல்கிறாங்க. சூப்பர் மாடு. அண்ணா இது எவ்வளோண்ணே? எவ்வளோண்ணே? என்ன ரேட்ண்ணே? தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் கேட்குறேண்ணே. யூடியூப்பில் போகிற தெரிஞ்சுக்கலாம் கேட்குறேன். என்ன ரேட்ண்ணே?
40 ரூபா சொல்லுங்க.
40,000 சொல்கிறாங்க, அனுசரித்து கொடுப்பாங்க ஐயா. இந்த மாடு 40,000 சொல்கிறாங்க, அனுசரித்து கொடுப்பாங்க. நல்லா ஸ்பீடாக வரும் இந்த மாடு. 40,000 சொல்கிறாங்க. ரேஸுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான காங்கேய மாடு இந்த மாதிரி தான் இருக்குது. 40,000 சொல். ஒரு சுட்டிப்பான பசு மாடு, செம்ம சுட்டிப்பு, தம்பியை விட மாட்டேங்குது. அருமையான பசு மாடு வந்து 43,000 சொல்கிறாரு தம்பி. அருமையான மாடு 43,000 சொல்கிறாரு. 43 பசு மாடு தான். 43,000 ரூபா. 30 ரூபாய்க்கு கேட்குறாங்க அண்ணே. 43,000 தம்பி சொல்கிறாரு. அண்ணே 46,000 ரூபா சொல்கிறாங்க. இது கிரு பசு மாடு.
ஏனுங்க வாங்குறீங்களா?
இந்த கன்று வந்து 25,000 ரூபா சொல்கிறாங்க.
அவர் வாங்கியாந்து
25 இந்த மாடு 25,000 ரூபா சொல்கிறாங்க. ஐயா ரெண்டு மாடும் 75,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு மாடு 30 32,000 தான் ஆகுது. அருமையான மாடு, நாட்டு மாடு தான். 35,000 தான் ஆகுது. மூணு சேர்ந்து 1.60 சொல்கிறாங்க ஐயா. 1,60,000 ரூபா சொல்கிறாங்க மூணு சேர்ந்து. ஏதோ கம்மியான ரேட்னா கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று ஒன்று. ஆனால் 1.30 கேட்குறாங்க ஐயா. 1.40 45 வந்து கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். மூணு சேர்ந்து அருமையான மாடு. சரி, இறக்கி ரெண்டு மாடு வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே காலம் கண்ணுக்குட்டி. 35,000 ரூபா சொல்கிறாங்க. 35.
வண்டி மாடு மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது. இது 40 ரூபா சொல்கிறிய அண்ணே? இது வந்து 40,000 ரூபா சொல்கிறாங்க. காங்கேயம் மாடு தான் இதுதான், நாட்டு மாடு. 40,000 ரூபா. 36,000 ரூபா கொடுத்துடலான்னு சொல்கிறாங்க. அருமையான மாடு. 13,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. 13,000. அண்ணே நன்றிண்ணே. இது நாட்டு மாடு தான். இது வந்து லம்பாடி மாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி அந்த ஏரியாவோட சேர்ந்த மாடு. செம்ம ஸ்பீடு இருக்கும் வண்டிக்கு. ஸ்பீடு ரேஸுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸ்பீடாக ஓடும் வண்டிக்கு. அருமையான மாடு. எங்கேயோ இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க அண்ணன். அடுத்து ஒரு காங்கேயம் காளையம் இறக்குறாங்க. இறங்க இறங்க கேட்குறாங்க. ஒரு கண்ணுக்குட்டியை இறங்க இறங்க கேட்குறாங்க. மாடி மாடு தான். வியாபாரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 6 அடி மாடு, 6 அடி உங்களுக்கு செம்மையாக இருக்கு மாடு. 65,000 ரூபா சொல்கிறாங்களாமா. அருமையான மாடு, செம்ம ஹைட்டு. 65,000 ரூபா சொல்கிறாங்க. அருமையான காளை. வண்டிக்கெல்லாம் போட்டால் பறக்கும். 57 ரூபா சொல்கிறாங்க இந்த மாடு. கருப்பு மாடு 57 ரூபா சொல்கிறாங்க. காங்கேய மாடு ஒரு அண்ணன் வாங்கிட்டு போகிறாங்க. அருமையான காங்கேய மாடு. ஒரு மாடு நல்ல ஸ்பீடு, நல்ல ஸ்பீடு, அருமையான ஸ்பீடு. ஒரு லம்பாடி மாடு. காங்கிரேஜ் மாடு. 33 ரூபா சொல்கிறாங்க. 33,000 ரூபா சொல்கிறாங்க மாடு. லம்பாடி மாடு, லாடை அடித்த மாடு. அருமையான காங்கேய மாடு. காளைக்கண்ணு, செம்ம மாடு. அருமையான காளைக்கண்ணு. சினிமா ஐயா பர்கூர் மாடு கொண்டு வந்திருக்காங்க. 3 50,000 ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து தருவாங்க.
மூணு மாடு 50,000 ரூபா சொல்கிறாங்க. பர்கூரின மாடு, உழைப்புக்கு பேர் போன மாடு. இதெல்லாம் மலை மாடு, மலையிலேருந்து வரக்கூடிய மாடு. அருமையான காங்கேயம் பூச்சிக்காலை. 70,000 ரூபா சொல்கிறாங்க. ஆனகாலை 70,000 ரூபா சொல்கிறாங்க. இதுவும் காங்கேயம் மாடு தான், 55,000 ரூபா. 55, அது 70,000 ரூபா. சினிமாலே யூஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி மாடு இருக்குது. லாடம் கட்டியிருக்கு மாடு. லாடம் கட்டினா வண்டி பழக்கத்துக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். லாடம் கட்டி. நன்றி.